இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Chennai Koyambedu சந்தையில் குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து வியாபாரிகள் நலச்சங்கத்தினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராதிகாவிடம் கேட்போம். ராதிகா ராதிகா சொல்லுங்க, சென்னை கோயம்பேடு சந்தையில் குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து வியாபாரிகள் நலச்சங்கத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை சொல்லுங்க ராதிகா.
வணக்கம் பராசக்தி. ஆசியாவிலேயே மிகப்பெரிய சந்தையாக பார்க்கப்படுவது கோயம்பேடு சந்தைதான். இந்த சந்தையில் வெளி நாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பொருட்கள் இறக்குமதி செய்யப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது கோயம்பேடு சந்தையிலிருந்து சென்னை மட்டுமல்லாது அதன் சுற்று வட்டார மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு காய்கறிகள் விநியோகம் என்பது தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது. இங்கு ஆயிரக்கணக்கான வியாபாரிகள் மொத்த விற்பனை மற்றும் சில்லறை விற்பனையை செய்து வருகிறார்கள். இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் தொடர்ச்சியாக அதிகப்படியான குப்பைகள் சேர்ந்திருப்பதாகவும் இதனை அகற்றுவதற்கு சிஎம்டிஏ நிர்வாகத்தினர் முனைப்பு காட்டவில்லை எனவும் தொடர்ந்து கோயம்பேடு சந்தையில் கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகள் குற்றம் சாட்டி வந்தனர். மேலும் இது தொடர்பாக பல முறை சிஎம்டிஏ நிர்வாகத்திடம் புகார் தெரிவித்த நிலையிலும் குப்பைகளை சீராக அகற்றுவது உள்ளிட்ட எந்த நடவடிக்கைகளிலும் அவர்கள் ஈடுபடவில்லை என தொடர்ந்து குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு தொலைக்காட்சிகளுக்கும் அவர்கள் பேட்டி அளித்து வந்தனர். இந்த நிலையில் பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகப்படியான குப்பைகள் சேர்ந்து கழிவு நீரும் அங்கு கலப்பதால் அதிகப்படியான சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக கோயம்பேடு வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் சிஎம்டிஏ நிர்வாகத்தின் அலட்சிய போக்கை கண்டிக்கும் வகையில் சிறுமொத்த வியாபாரிகள் சங்கத்தினர் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடவே வெளி மாநிலங்களிலிருந்து வரக்கூடிய வாகனங்களையும் வழிமறித்து அந்த சாலை மறியலில் வியாபாரிகள் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக குப்பை கழிவுகளை அகற்றுவது தொடர்பான அந்த கோரிக்கையை முன்வைத்தும் மார்க்கெட்டில் தொடர்ந்து நீடித்து வரக்கூடிய சுகாதார சீர்கேட்டை கண்டிக்கும் விதமாகவும் இந்த மறியல் என்பது தற்போது நடந்து வருகிறது. கூடுதலாக கோயம்பேடு சந்தையில் முறையான பார்க்கிங் வசதி இல்லாததால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் முறையான அங்கு ஏராளமான பொதுமக்கள் வந்து செல்லக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய கோயம்பேடு சந்தையில் ஒழுங்கான கழிப்பறை வசதி இல்லாததை கண்டித்தும் இந்த சாலை மறியல் என்பது ஏற்பட்டு வருகிறது. கூடவே சிறிய மழை மழை பெய்தாலுமே கூட கோயம்பேடு சந்தை முழுவதும் சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வியாபாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தொடர்ந்து மிகப்பெரிய சந்தையாக இருக்கக்கூடிய கோயம்பேடில் வியாபாரிகளும் பொதுமக்களும் அதிக இன்னல்களை சந்தித்து வருவதாகவும் இதனை ஒழுங்காக சீரிய முறையில் சிஎம்டிஏ நிர்வாகம் சரி செய்து தர வேண்டும் எனவும் தற்போது வியாபாரிகள் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். பராசக்தி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.